To 4stextiles. 4stextiles இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சாரீஸ் எல்லாமே பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் தான். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் லாஸ்ட் வீடியோ பார்த்துட்டு உங்களோட சப்போர்ட்டை ஆர்டராக புக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி பேட்டர்னில் இருக்கும். நல்ல ஒரு சாஃப்ட் ஃபேப்ரிக்கில் வந்து உங்களுக்கு நெசவு கொடுத்துருக்காங்க. டபுள் சைடுமே ஒரே அளவுக்கு பார்டர் கவர் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஒரு முந்தான பகுதி அண்ட் ப்ளவுஸ் இதுதான். நல்ல முந்தான பகுதிக்கு ஈவனாக தான் ப்ளவுஸ் கவர் ஆகும். சாரி நம்பர் 255, 999 இதனுடைய ப்ரைஸ். 999 ரூபாய் மட்டும்தான். ஷிப்பிங் எல்லாம் சேர்த்தேவும் நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு ஃபேப்ரிக் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா. டார்க் ராமர் க்ரீன் கலர், ஃபுல்லாகவே ஜரி தான். சாரிலே வரக்கூடிய ஜரி தான். பாக்கு மெரூன் முந்தான பகுதி அண்ட் ப்ளவுஸ் கவர் ஆகும். சேம் பேட்டர்ன்லேயே 57 டார்க்கு வைலட் பேட்டர்னில் இருக்குது. வைலட்க்கு உங்களுக்கு சேம் கலர் செல்ஃப் கலர்லேயே முந்தான பகுதியும் ப்ளவுஸும் கவர் பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளோ கிராண்டான சாரீ தெரியுமா? 999 மட்டும்தான். ஷிப்பிங் எல்லாம் சேர்த்தேவும். லைட் க்ரீன் கலர், ரொம்பவும் மொட மொடன்னு இல்லை. நம்ம நார்மலாக எடுக்கிற elampillai பட்டு வந்து கொஞ்சம் ஹெவி வெயிட் இருக்கும் மாதிரி இருக்கும் இல்லையா? இதில் வந்து வெயிட்லெஸ்ஸாக நெசவு கொடுத்துருக்குறாங்க. லைட் க்ரீன் அண்ட் பிங்க்கு, இது நல்ல ஒரு வைர ஊசி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. 999 தான், 999 ரூபாய். டார்க் பீட்ரூட் கலர், பாக்கு மெரூனில் உங்களுக்கு முந்தான பகுதியும் ப்ளவுஸும் கவர் பண்ணியிருக்கிறாங்க. நம்பர் 260 டார்க் க்ரீனு, செம்மையாக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே நீட்டான ஒரு பார்டர், ரொம்ப பெரிய பார்டராகவும் இல்லாமல் நல்லா நீட்டான பார்டராக கொடுத்துருக்காங்க. அது மாதிரி சாஃப்ட் சில்க் ஃபேப்ரிக்கில் தான் உங்களுக்கு நெசவு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே சாஃப்ட் ஃபீலாக தான் இருக்கும். ஹெவி வெயிட் அந்த மாதிரி ஃபீலே வேண்டாம். லைட் வெயிட் பட்டு சாரி தான். 999 மட்டும்தான். மைல்டு மெரூன் கலர், இது ரொம்ப லைட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு கலரு. வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரியே தான் ஃபுல் ஜரி கான்செப்டில் தான் கவர் பண்ணியிருக்கிறாங்க. டார்க்கு ராமர் க்ரீனில் முந்தான பகுதி. நம்பர் 62 ப்ளூ கலர், நல்ல ஒரு பெப்சி ப்ளூ தான். ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி பேட்டர்ன்லேயே தான் நெசவு கொடுத்துருக்குறாங்க. முந்தான பகுதி நல்ல ஒரு மெரூனும் பிங்க்கும் மிங்கிளான மாதிரி வந்துடும். நம்பர் 62. 63 க்ரீனிஷில் இருக்குது. குவாலிட்டி சூப்பராகவே இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்டைலாக இருக்கும். வைர ஊசி பேட்டர்ன்லேயும் பிங்க்கு கலரில் உங்களுக்கு முந்தான பகுதி கவர் ஆகுது. நல்ல ஒரு கிராண்ட் லுக் சாரி, லைட் வெயிட்டில் இருக்கக்கூடிய பட்டு தான். Number 64 green colour, light க்ரீனிஷில் தான் இருக்குது.
அதே இதில் டார்க் க்ரீனும் கோல்டும் மிங்கிளான மாதிரி வந்துடும் உங்களுக்கு முந்தான பகுதியும் ப்ளவுஸும். நம்பர் 65. இதுவுமே டார்க் பீட்ரூட் கலர் தான். 999 மட்டும்தான். ரொம்பவே யூனிக்காக இருக்கும். சிம்பிள் பார்டர், டபுள் சைடுமே பார்டர் கவர் ஆகிடும். முந்தான பகுதி நல்ல ஒரு பாக்கு மெரூன் அண்ட் பிங்க் ரெண்டும் மிங்கிளான மாதிரி வரும். செம ரீச்சாக இருக்கும். யாருக்கும் ப்ரெசன்ட் பண்ணுறதாலும் தாராளமாக நம்ம கொடுக்கலாம். நம்பர் 66. இதுலேருந்து நம்ம பார்க்க போகிறது எம்போஸ் பட்டு. 799 இதனுடைய ப்ரைஸு. இடையில இடையில இந்த ஜரி பேட்டர்ன் கவர் ஆகிடும். டபுள் சைடுமே உங்களுக்கு பார்டர் ஒரே அளவுக்கே தான் இருக்கும். இதுவுமே நல்ல ஒரு சாஃப்டான ஒரு ஃபேப்ரிக்காக இருக்கும். நல்ல இதுலலாம் ஆரி ஒர்க்கு ப்ளவுஸ்லாம் போட்டு பொண்ணுங்கள்லாம் உடுத்துனா அவ்வளோ சூப்பரான ஒரு சாரி. இதுதான் இதுக்கு வரக்கூடிய முந்தான பகுதி. இது வந்து டச்சு சொல்லுவோம் இல்லையா, இதுவும் இதுவும் ஜாயின் பண்ணுற இடத்துல கை நெசவு. இது ஒரு கோடு தான், இதை டேமேஜ்னு நினச்சிடாதீங்க. முந்தான பகுதிக்கு அடுத்து வரக்கூடியது நம்மளுக்கு டசல்ஸ் போடுறதுக்கான ஒரு ஸ்பேஸு. அதாவது முந்தான பகுதிக்கு முடிச்சு கொடுப்போம் இல்லையா, அதுக்கான ஒரு ஸ்பேஸு. நம்பர் 67. மைல்டு பாசிப்பருப்பு க்ரீன் கலர் காம்பினேஷனில் இருக்குது. Light pink colour, colour combination ஒவ்வொன்றும் ஈவனாகவே நெசவு கொடுத்துருக்குறாங்க. 799 தான் இந்த எம்போஸ் பட்டு. நல்ல சாஃப்டாக உடுத்தணுன்றவங்களுக்கு சூப்பரான ஒரு ஆஃபர். 799க்கு இந்த ஃபேப்ரிக்கு நல்ல ஒரு ஆஃபர் தான். Light pink and Pepsi blue, mild Ramar green colour. Ramar க்ரீனுக்கு நல்ல ஒரு லைட்டு பிங்க், வாடாமல்லி பிங்க்கில் இருக்குது. நம்பர் 70 லைட்டு க்ரீனிஷில் இருக்குது. க்ரீனுக்கு உங்களுக்கு லைட்டு பிங்க் ஷேடு தான். ரொம்ப லைட், அதாவது பேஸ்டல் கலர் விரும்புகிறவங்க சூப்பராக சூஸ் பண்ணிக்கலாம். வயலட் பேட்டர்ன், அந்த ஜரியோட நெசவு அப்படின்றதே அவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. மைல்டு மெரூனும் பிங்க்கும் மிங்கிளான மாதிரி வந்துடும். 799 மட்டும்தான், ஷிப்பிங் எல்லாம் சேர்த்து. இந்த எம்போஸ் பட்டு தான் 799. ஃபஸ்ட்டு பார்த்த பிக் அண்ட் பிக் பட்டு வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 999இல் கொடுக்குறோம். லைட்டு உங்களுக்கு ஸ்கை ப்ளூ, சனா சில்கில் வரக்கூடிய அந்த பிங்க் ஷேடு. 73 கனகாமர பிங்க் கலர் காம்பினேஷனில் இருக்குது. பர்ஃபெக்டாக இருக்குது கலரு. வயலட் கலர் காம்பினேஷனில் முந்தான பகுதியும் ப்ளவுஸும் கவர் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.